அடுத்த உலகப் போர் இங்கே தொடங்கலாம். போர் அறிவிப்பில்லாமல், வெடிப்புச் சத்தம் இல்லாமல் ஒரு நாள் உலகம் விழிக்கும். ஆனால் கடைகளில் அனைத்தும் முடிவடைந்திருக்கும். எண்ணெய்க்கே குதங்கள் வறண்டிருக்கும். பொருட்களின் விலைகளெல்லாம் மலையேறி போயிருக்கும். அன்றாட வாழ்க்கை கேள்விக்குறிக்குள்ளாக்கியிருக்கும். என்ன நடந்தது? அனைவரின் உதடுகளும் கேள்விகளை தொடுக்கும். பதில் ஒன்றே ஒன்றுதான்: கால்வாய் மூடப்பட்டது. சமீப காலமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க நலனுக்காக சுயஸ் கால்வாய் அமெரிக்க நிர்வாகத்தினுள் கொண்டு வரப்பட வேண்டும் என்னும் கருத்தினை ஆணித்தரமாக கூறி வருகின்றார். ஒரு கால்வாய், ஒரே ஒரு கடல் பாதை, அதை சுற்றி ஒரே ஒரு வார்த்தை, தேசிய நலன். அந்த வார்த்தை பேசப்பட்ட அடுத்த நிமிடம் உலக சட்டம் மௌனமாகும். உலகம் செய்வதறியாது திகைத்து நிற்கும். உலக அரசியலில் அதிக ஆபத்தான நேரம் எது தெரியுமா? போர் நடக்கும் நேரமில்லை, மிரட்டல்கள் பேசும் நேரமில்லை. அமைதி. அமைதியான நாட்களில்தான் முக்கியமான முடிவுகள் தயாராகும். வர்த்தகம் பாதிக்கப்படுகிறது. எங்கள் கப்பல்கள் பாதுகாப்பில் இல்லை. நாங்கள் அதிகம் கட்டணம் செலுத்துகின்றோம். இந்த வார்த்தைகள் வாக்கியங்கள் இல்லை, அவையெல்லாம் சிக்கல்களை கூட்டும் சிக்னல்கள். சுயஸ் கால்வாய் உலக வரைபடத்தில் சிறிதான ஒரு கோடு. ஆனால் உண்மையில உலக வர்த்தகத்தின் பிரதான நரம்பு. உலக வர்த்தகத்தின் சுமார் பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து சதவீதம் இந்த ஒரு இடம் வழியாகத்தான் பயணிக்கும். இந்த நரம்பு நின்றால் என்ன ஆகும்? எண்ணெய் விலை ஒரே இரவில் பாயும். கோதுமை, அரிசி, உரம் கப்பலிலேயே சிக்கிக்கொள்ளும். ஹண்டனியர்கள் குவியும். ஏழை நாடுகள் முதலாவதாகவும் மிகுதி நாடுகள் வரிசையாகவும் பாதிக்கப்படும். பங்குச் சந்தைகள் மூச்சு திணறும். ஆசிய உற்பத்தி நின்று தடுமாறும். ஆப்பிரிக்கா உணவு விலை காரணமாக உள்நாட்டு கலவரம் அதிகரிக்கும். ஐரோப்பா எரிசக்தி பயத்தில் நடுங்கும். அதேவேளை இது அமெரிக்க அரசின் அழுத்த கருவியாக மாறினால், சில நாடுகளுக்கு மாத்திரம் அனுமதி கிடைத்தால், சில நாடுகளுக்கு மட்டும் ஃபாஸ்ட் லேன் உணவு கிடைத்தால், America வெளியுறவு கொள்கைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அனைத்துக்கும் அடிபணிந்தால் கப்பலுக்கு வழி கிடைக்கும். உலகையே மிரட்டும் சவால். இதற்கு எதிர்வினையாற்ற பிற நாடுகள் முனைந்தால் ஒரு கப்பல் தவறாக நிற்கும், நிற்க வைக்கப்படும். ஒரு கப்பல் கால்வாய் முகப்பில் தரை தட்டும், தட்ட வைக்கப்படும். ஒரு வார்னிங் ஷாட், ஒரு ட்ரோன் தாக்குதல்.
போர் திட்டமிடப்படாது, தற்செயலாக தொடங்கும். ஒரு கால்வாய் ஒரு உலக போர் தொடங்கும் புள்ளியாக மாறும். கால்வாய் America வினால் கையகப்படுத்தப்படும் நிலையில் வழமை போல் தற்காலிக நிர்வாகம், பாதுகாப்புக்கான நடவடிக்கை, குறுகிய கால முன்னெடுப்பு என்று சொல்லி பலமுறை திரையிடப்பட்ட அதே கதைகள் மீண்டும் திரையிடப்படும். ஆனால் முதல் வாரம் உலகம் முழுவதும் தலைப்புச் செய்திகளாக, இரண்டாம் வாரம் கலந்துரையாடல்களும் கண்டனங்களுமாக, மூன்றாம் வாரம் பலத்தில் ஒன்றாக, நான்காவதை வைத்து வாரம் இதுவும் வழமை என்பது போல உலகம் தோற்றுவிடும். அசாதாரணம் அன்றாடமாக மாறிவிடும். சட்டம் மெதுவாக நடக்கும், ஆனால் அதிகாரம் மின்னல் வேகத்தில் செயல்படும். வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு பாடம்: சட்டம் கேள்வி கேட்கும், சக்தி தனக்கு பிடித்த பதில்களை சட்டமாக மாற்றும். இந்த உலகம் ஒரு வரைபடம் அல்ல, ஒரு பேலன்ஸ் ஷீட். யார் அதிகம் பயன்படுத்துகின்றீர்கள், யார் அதிகம் செலுத்துகின்றீர்கள், அவர்களுக்கே ஆதிக்கம் உரிமை. இந்த பார்வையில் நாடுகள் நண்பர்கள் இல்லை, கடற்பாதைகள் சுதந்திரம் இல்லை. இவை அனைத்தும் அசெட்ஸ். இத்தகைய சிந்தனைகள் ஒரு இடத்தில் கட்டுப்படுமா? இல்லை. இன்று சூயஸ் சென்றால் நாளை பனாமா, அடுத்ததாக பனிக்குள் மறைந்த ஆர்க்டிக் கடற்பாதைகள், அதற்கு அப்புறமாக இந்தோனேசியா, பசிபிக் மூலோபாய துறைமுகங்கள், எரிசக்தி வழித்தடங்கள். கடற்பாதைகள் தேச எல்லை போல மாறினால், கடல் கூட பிரிவினை அடைந்தால் இது நடக்காது என்று சொல்வது எளிது. ஆனால் சுயஸ் கால்வாயை America வுக்கு சொந்தமாக வேண்டுமென்று நினைத்ததே மிகப்பெரிய அபாயம். அரசியலில் பேசப்படும் எண்ணங்கள் ஒரு நாள் நடவடிக்கைகளாக மாறும். நேற்றைய தினம் எண்ணங்களாக இருந்தது, இன்று விவாதம், நாளை உத்தரவு. இது ஒரு கால்வாய் பற்றிய கற்பனை இல்லை, உலகம் என்ன ஆகும் என்ற முன்னறிவிப்பு. இது நடக்குமா, நடைபெற்றதா, அது முக்கியமில்லை. சாத்தியமா, அதுதான் உண்மையான பயம்.